ஹலோ பூஜிதா சொல்லு ஹே கங்கராட்ஸ் அசோக் ஏ என்ன காலையில கங்கராட்ஸ் எல்லாம் ஆமா பிசினஸ் மேன் ராமதுரையோட கேஸ்ல இன்னைக்கு ஃபைனல் ஹியரிங் அண்ட் ஜட்மெண்ட் இல்ல அதால பணம் அதிகாரத்தை எல்லாம் வச்சு ஜெயிச்சிரலாம்னு பார்த்தா அந்த கேஸ்ல தலைவர் ராஜரானா அந்தால மண்ண கவிதான ஆகணும் ஆனா அசோக் நானே எதிர்பார்க்கல ஆர்கியூமெண்ட்ல நீ எடுத்து வச்ச பாயிண்ட்ஸ் எல்லாம் ஹைலி வேல்யூ இந்த மனுஷனுக்கு எப்படி இவ்ளோ டேட்டாஸ் கிடைச்சதுன்னு நானே ஆடி போயிட்டேன் போதும் போதும் இப்படி காலையிலேயே ஐஸ் வச்சா ஜர்ன்னி வந்துடும் ஆனாலும் பரவாயில்ல எப்படி உன்ன பாராட்டாமே இருக்க முடியும் சொல்ல ஓகே தேங்க் யூ நீ நம்ம டீமு கிளைண்ட் இப்படி எல்லாரோட சப்போர்ட்லயும் தான் நாம ஜெயிக்க போறோம் இந்த வெற்றி நம்ம எல்லாருக்குமானதுதான் உனக்கும் வாழ்த்துக்கள் தேங்க் யூ ஆஹ் அப்புறம் முக்கியமான விஷயம் அசோக் நீ ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் இந்த ஸ்டார்ட் ஆனப்பவே ராமதர உன டார்கெட் பண்ணி ரவுடிகள் அனுப்பி வச்சான் அப்போ துர்கா தான உன காப்பாத்த நான் ஞாபகம் இருக்குல்ல துர்கா இல்ல கனகா துர்காவோ கனகாவோ அதை விடு அப்பவே அப்படின்னா இன்னைக்கு அந்த ஆள் சும்மா இருப்பானா சொல்ல போனா அவன் உன்னை கோர்ட்டுக்கு கூட வர விட மாட்டான் எதுக்கும் துணைக்கு நீ துர்காவை கூட்டிட்டு வந்துரு ஏய் துர்காவை கூட்டிட்டு வரதா அவ எதுக்கு வீட்டுக்குள்ள திருடனுங்க புகுந்தப்போ அவளும் தானே அவனுங்களை அடிச்சு தும்சம் பண்ணி துரத்துனா இந்த பார் பூஜிதா துர்கான்னு ஒருத்தி இருந்தா பரவாயில்ல இப்ப வீட்டுல ரெண்டு பேர் இருக்காளுங்க ரெண்டு பேரா என்ன சொல்ற நீ ஆமா ஐயோ கேக்குற எனக்கே தலை சுத்தது